வணக்கம். 24/9/2025 அமரர் சற்குணராஜா பவீந் அவர்களின் நான்காம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு மாதகலில் வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டுள்ளமை மிகுந்த அர்த்தமுள்ள செயல். ஒருவரின் நினைவு நாளில் அவர் வாழ்ந்த வாழ்க்கையின் நல்லுணர்வுகளை சமூக நலனுடன் இணைத்து செயல்படுவது அந்த ஆவியை மேலும் உயர்த்துகின்றது. இந்த உன்னதமான செயல் அமரர் பவீன் அவர்களின் ஆத்மா சாந்தியையும் சமூகத்திற்கு அவர் குடும்பம் கொடுக்கும் அன்பையும் பிரதிபலிக்கிறது. நம்மில் ஒவ்வொருவரும் நம் முன்னோர்களை நினைவு கூறும் போது அவர்களின் நினைவுகளை நன்மை பயக்கும் செயல்களால் நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்கான அழகிய உதாரணம் இதுவாகும். அவரது ஆத்மா இறைவனடி சாந்தியடைய பிரார்த்திக்கிறோம். இத்தகைய நற்செயலை முன்னெடுத்த குடும்பத்தினருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.